ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர் சிம்பிளாக எப்படி சில்லி சிக்கன் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், தண்ணியில் வச்சுருக்கேன், பூச்செல்லாம் சாவும். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி வந்து கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போது இங்கே பாருங்கள், சிக்கன் 65 மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஊற வச்சிட்டா ஒரு 50 மினிட்ஸ் வந்து இது கொஞ்சம் அப்படியே ஊறட்டும். பாருங்கள், 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயிட்டும், நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காலிஃப்ளவரும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வாங்க போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இப்போ எண்ணெய் ஃபுல் ட்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெய் வந்து ஃபுல் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் வந்துருக்கு. எண்ணெய் ஃபுல் ட்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பேட்ச் போட்டு ஃபுல்லாக காமிக்கிறேன்.